ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம்னா, ஒரு அழகான வெள்ளை மாடு தான் ரோஜா செடியை நட்ட வைக்க போகுது. அதுக்கு ஒரு வில்ல வருவான். நம்ம கதையிலெல்லாம் ஒரு வில்ல வர்ற மாதிரி பாவம் அந்த மாட்டுக்கும் ஒரு வில்ல வருவான். வாங்க பார்க்கலாம். ஒரு மாடு தான் சைக்கிளில் போய் அழகான ஒரு ரோஜா செடியை வாங்கிட்டு வருது. அதை மண்ணில் நட்டமும் வச்சு டெய்லியும் தண்ணி ஊற்றிட்டு வருது. ஒரு நாள் பார்க்கும்போது நிறைய ரோஜா பூக்களோட அழகாக இருந்தது. அது டெய்லியும் சாமிக்கு கொண்டு போய் வைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தது. ஆனால் ஓ யா பின்னாடி வந்த யானை அதை முட்டு முட்டுன்னு முட்டி அதில் இருந்த ரோஜா பூச்செடியெல்லாம் பிச்சு போட்டுருச்சு. அதுக்கப்புறம் அந்த மரத்தவே பிடுங்கி தூக்கி வீசிருச்சு. அதை பார்த்த மாடு அது கூட சண்டை போட வந்தது. சண்டை முயற்சி பண்ணி போடவும் செஞ்சுது. ஆனால் அந்த மா யானை மாட்டை தூக்கி வீசிருச்சு. பாவங்க மாடு போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போச்சு. நின்ன இடத்துல இருந்துட்டே ஃபோன் பண்ணுச்சு. அதுவும் அழுதுகிட்டே ஃபோன் பண்ணுச்சு. போலீஸ்காரங்க வந்தாங்க. மாட்டுக்கிட்ட எல்லாம் கேட்டாங்க. நடந்த எல்லாத்தையும் அந்த அழகான வெள்ளை மாடு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்ணாங்க தெரியுங்களா? அந்த வில்லனான யானையை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் மாடு அழுதுகிட்டே இருந்தது, அது சாமிக்கு வைக்க முடியலையேன்னு. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த அழகான வெள்ளை மாட்டுக்காக.